ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து 26/7/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் மிதுன ராசியில் கிட்டத்தட்ட 26 நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில் புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில 26 நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். 1/8/2025 முதல் 11/8/2025 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் 26 நாட்கள் மிதுன ராசியில். அடுத்தபடியாக நீங்கள் வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ரோல். ஒன்று ஏழாம் இடத்து அதிபதி, களத்திராதிபதி. உங்களுக்கு எப்போவுமே வாழ்க்கை துணை வந்த உடனே தான் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையே அமையும். அது வரைக்கும் என்னதானு இருப்பீங்க. வாழ்க்கை வந்துச்சு அப்படின்னாலே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிரும். துணை வரணும், துணை வந்தால் தான் எல்லாமே. அதே சமயம் அவர் தான் விரையாதிபதி. ஸோ சந்தோஷத்துக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க. அது எந்த வகையான சந்தோஷமாக இருந்தாலும் சரி. உடம்பு லட்சணம் ஒரு தும்மல் போடுவீங்க, ஒரு 2 தும்மல் தான், உடனே டாக்டர்கிட்ட போயிட்டு அதை சரி பண்ணணும். டாக்டருக்கு எவ்வளோ செலவு? 500 ரூபாய். 2 தும்மலுக்கு 500 ரூபாய். அவர் ஒன்று ஒரே ஒரு மெடிசன் எழுதி கொடுப்பார். என்ன? விக்ஸு தடவுங்கோம்பர், அவ்வளோதான். உங்கள் வீட்டில் விக்ஸ் பாட்டிலே இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறதுக்கு இந்த 500 ரூபாய். ஆனால் அதுக்கும் செலவு பண்ண நீங்கள் தயாராக இருப்பீங்க. ஏன்னா உங்களோட உடல் ஆரோக்கியம், உங்களோட உத்தியோகம், உங்களோட தொழில் வியாபாரம் எதாக இருந்தாலுமே உங்களோட சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுவீங்க. கண்ணா பின்னான்னு விரையாதிபதி இந்த சுக்கிர பகவான். ஆக இந்த 7, 12 குடையாதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்கள் களத்திரஸ்தானத்தில் இருந்தார். களத்திரஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய இது இல்லை, ஆனால் அவர் அங்கே ஆட்சி. அதே சமயம் ஏழாம் இடத்துல இருந்தாலே ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்ப்பார். சுக்கிரன் பார்க்குறது ரொம்ப விசேஷம். சுக்கிரன் புதன் இவங்கெல்லாம் பார்க்குறது ரொம்ப விசேஷம். அப்போ மனசில் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை, டென்ஷன் இருந்தாலும் வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும், அவரோட உடல் ஆரோக்கியத்தில் டென்ஷன் இருந்தாலும் உங்கள் அளவில் நீங்கள் ஒரு தெளிவான ஒரு பாதையில் நீங்கள் பிரயாணம் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த வகையில் இந்த களத்திரஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசிக்கு வர்றார். அஷ்டம ராசியில் மறைவு 6, 8, 12ங்கிறது மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சுக்கிர பகவான் சிற்றின்பம் அப்படின்னாலே மறைமுக ஒரு ஆசைகள், மறைமுக ஒரு ஆசைகள் நம்மளோட பூர்த்தி அடையக்கூடியது. அப்போ அந்த மறைந்த சுக்கிரன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். எப்படி ஒரு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் வேலை செய்வீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அஷ்டம ராசி அப்படின்னாலே ஆயுள் ஸ்தான ராசி. அப்போ உங்களோட ஆயுள் விருத்தி அடைகிறதுக்கு ஒரு சில வேலைகளை செய்வீங்க. கணவன் மனை உறவு பலப்படும். இவ்வளோ நேரம் கொஞ்சம் அரசல் புரசலாக ஒரு சண்டை சச்சரவு அப்படியே போயிட்டு இருந்ததெல்லாம் மாறும். ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல படிப்பு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சுக்கிரன் 26/7/2025 முதல் 31/7/2025 வரைக்கும் ராசிநாதனும் பகிரண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் மிருகசிரட்ச நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். அப்போ என்ன, ராசிநாதன் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவுகளை பண்ணுவீங்க. அது மறைமுக செலவுகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கடனை குறைக்கிறதுக்கு திட்டம் போடுவீங்க. கடன் இருக்கு, அந்த கடனை எப்படி குறைக்கலாம். அதே மாதிரி கொடுத்த வாக்குறுதிகள், உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருந்தாலும் சக நண்பர்கள் இவங்க மூலமாக நெருக்கடி இருந்தால் அதை எப்படி கரெக்ட் பண்ணலாங்கிறத ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். 1/8/2025 முதல் 11/8/2025 ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். ராகுனாலே பிரம்மாண்டம், கற்பனை, யோகக்காரகன். அப்ப இந்த யோகக்காரகனோட நட்சத்திர சாரத்துல இந்த சுக்கிர பகவான் மறைந்து வரார் அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைந்த ஒரு லாபத்தை கொடுப்பார். உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், ரொம்ப கடுமையாக உழைச்சிங்க, அந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல என்ன லாபம்? உயர்வுகள், சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அக்கம் பக்கத்தினர் அனுகூலமாக இருப்பாங்க. பொழுதுபோக்கு அம்சங்கள் அற்புதமாக இருக்கும். விருந்து, கேளிக்கைகள் இதெல்லாம் ஜாலியாக போயிட்டு வருவீங்க. அதுமாதிரி சில பேருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். மனசில் இருக்கிற கஷ்டங்கள் குறையும். 12/8/2025 முதல் 20/8/2025 வரைக்கும் 2, 5 குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் வரும்போது ரொம்ப அற்புதமான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அஷ்டம சுக்கிரன் எங்கே வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திர சாரம். குரு வந்து உங்களுக்கு அற்புதமான தனவாக்கு குடும்ப சாணாதிபதி, பஞ்சமாதிபதி. இந்த இடத்துல குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதுமாரி ஆன்மீக விஷயங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். கோவில் திருப்பணிகள் இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அந்த வகையில் ஒரு முன்னேற்றம் ஒரு அற்புதமாக இருக்கும். பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது பூர்வீக சொத்துக்கள், அதுக்காக சில செலவுகளை பண்ணாலும் பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். அதேமாரி வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கு குழந்தைகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகளோட அந்த பேச்சே அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி தான் வழிபாடு பண்ணணும். தினந்தோறும் அங்காள பரமேஸ்வரி அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இது கிடைக்கும். முடிஞ்சால் மேல்மலையனூர் போயிட்டு வாங்க. முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே நீங்கள் அங்காள பரமேஸ்வரி மனசார வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் அங்காள பரமேஸ்வரர் வழிபாடு பண்ணுறதுனாலே உங்களுக்கு சில வேலைகள் அற்புதமாக நடக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே அஷ்டம ராசியில் நிறைந்த சுக்கிரன் அற்புதமான மாற்றங்களை அற்புதமாக அருள் புரிவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.